Welcome to Vanaja Mani Kitchen. நான் இப்போது இந்த அஞ்சு முட்டையை வச்சு ஹோட்டல் ஸ்டைலில் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயத்தை எண்ணெயில் ப்ரௌன் கலராக வதக்கிட்டு தான் பேஸ்ட் பண்ணணும். தக்காளியும் முந்திரியும் பச்சையாகவே ஒன்றா பேஸ்ட் பண்ணணும். இப்போ செய்ய போகிற முட்டை கிரேவிக்கு தேவையான பொருட்கள். ஹோட்டல் ஸ்டைலில் முட்டை கிரேவி பண்ண ஸ்டவ் ஏற்றிட்டேன். ஐம்பது மில்லிகிராம் எண்ணெய் போட்டுக்கிறேன். இது எண்ணெய் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். எண்ணெய் காயட்டும். ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சது நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு ஆற வச்சு இதை பேஸ்ட் பண்ணணும். பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருக்கேன், அதான் இப்போ வதக்கிறேன். வெங்காயத்தை இது போல் கருப்பாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த கிரேவிக்கு இதுதான் முக்கியமான பொருள். இதை பேஸ்ட் ஆக்கிக்கணும். இந்த கிரேவிக்கு இது போல் வெங்காயத்தை கருப்பாக வதக்கி ஆற வச்சு பேஸ்ட் பண்ணணும். இதுதான் இதுக்கு முக்கியமான பொருள். இந்த எண்ணெயிலே தாளிச்சிக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு இதிலே தாளிச்சிக்கலாம். வெங்காயம் அரைச்சி ஊற்றுறதுனால இப்போ இதுக்கு வெங்காயம் தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ தீயை ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஈரம் தெரிக்கும் இஞ்சி பூண்டு விழுது, அதனால் ஸ்லோவாக வச்சுட்டேன் அடுப்பை. இப்போ பச்சையாக அரைச்ச தக்காளியும் பத்து முந்திரியும் இது பச்சையாக அரைச்சது, இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வதக்கணும். அடுப்பை ஸ்லோவாக வச்சுருக்கேன். தக்காளி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருக்கு. எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்கணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் தீயை அதிகமாக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இந்த குழம்புக்கெல்லாம் எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா பேஸ்ட்டு போட்டு வதக்கிறதால எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், ஓரமெல்லாம் பச்சை வாசனை போயிடுது, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வதக்குவோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். கிரேவி அதிகமாக வேணும்னா வெங்காயம் தக்காளியை கூட போட்டுக்கலாம். இப்போ தீயை கம்மியாக வச்சுருக்கேன். கம்மியாக வச்சு தான் வதக்கணும். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் அதையும் போட்டு வதக்குறேன். கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். எண்ணெய் கூட போட்டதால் தான் எண்ணெய் பிரிஞ்சு வருது. எண்ணெயிலே வதங்குது பாருங்கள். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வெங்காயம் கருப்பாக வதக்கணும் இல்லையா, அதை அரைச்ச பேஸ்ட்டு இது. இப்போ இந்த பேஸ்ட்டே சேர்த்துக்கலாம். எண்ணெய் தாராளமாக ஊற்றி வதக்கிறதுல தான் இந்த கிரேவியினுடைய டேஸ்ட்டே இருக்குது. மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். அதிகமாக வச்சு கைவிடாத கிண்டிக்கினே இருக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கும். அப்போ தான் எண்ணெய் கூட போடுறதும் இந்த வெங்காய பேஸ்ட்டும் தான் இந்த கிரேவிக்கு அதிகமான சுவையை கொடுக்கும்.
எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதான் இதுக்கு பதம். இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை இது போல் கீறி வச்சுருக்கேன் பாருங்கள். தாமரைப்பூ வடிவாக இருக்குது. இது போல் கீறி வச்சுருக்கேன். அப்போ தான் கிரேவி அது உள்ளே போகும். அதனால் அது போல் கீறி வச்சு போட்டால் முட்டையில் கிரேவி இறங்கி டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையை லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். கொஞ்ச நாழி கிரேவியில் ஊறினா முட்டையில் கிரேவியெல்லாம் இறங்கி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை தூவிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஹோட்டல் ஸ்டைலில் கிரேவி பண்ணியிருக்கோம். முட்டை கிரேவி பார்க்கும்போதே அழகாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எப்பயோ ஒரு தரம் செய்யும்போது எண்ணெய் கூடுதலாக போட்டு இது போல் செய்தாக்கா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இதுதான் இதுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. முட்டையில் இந்த கிரேவி ஊறி ஊறி முட்டையும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் சைட் டிஷ்ஷாக. இப்போ இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Restaurant Style முட்டை கிரேவி ரெடி ஆகிடுது. வாசனை கமகமன்னு இருக்குது, கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. நீங்களும் இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேஷனுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான முட்டை கிரேவி செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.